இரக்கம் நிறைந்த இறைவா, தூய லூர்து அன்னையை திருச்சபைக்கு தாயாகவும் அமல உற்பவியாகவும் எண்ணற்ற நோயாளிகளுக்கு ஆதரவாகவும் கொடுத்த கருணைக்காக நன்றி அப்பா. அவருடைய பரிந்துரையால் மண்ணக மாந்தர்கள் குருக்களுக்காக ஜெபிக்கவும் மனம் திரும்பி இயேசுவிடத்தில் திரும்பி வரவும் நோயில் இருப்போர் வேதனையில் இருப்போர் நற்சுகம் பெறவும் வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
இரக்கம் நிறைந்த இறைவா, தூய லூர்து அன்னையை திருச்சபைக்கு தாயாகவும் அமல உற்பவியாகவும் எண்ணற்ற நோயாளிகளுக்கு ஆதரவாகவும் கொடுத்த கருணைக்காக நன்றி அப்பா. அவருடைய பரிந்துரையால் மண்ணக மாந்தர்கள் குருக்களுக்காக ஜெபிக்கவும் மனம் திரும்பி இயேசுவிடத்தில் திரும்பி வரவும் நோயில் இருப்போர் வேதனையில் இருப்போர் நற்சுகம் பெறவும் வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
இரக்கம் நிறைந்த இறைவா, தூய லூர்து அன்னையை திருச்சபைக்கு தாயாகவும் அமல உற்பவியாகவும் எண்ணற்ற நோயாளிகளுக்கு ஆதரவாகவும் கொடுத்த கருணைக்காக நன்றி அப்பா. அவருடைய பரிந்துரையால் மண்ணக மாந்தர்கள் குருக்களுக்காக ஜெபிக்கவும் மனம் திரும்பி இயேசுவிடத்தில் திரும்பி. Almighty ever-living God, we praise and thank you, Lord, for the gift of Our Lady of Lourdes as a mother and a consolation to the sick and dying. Through her intercession, help us to pray for the holiness of all the priests. Help us, Lord, to repent and come back to the Lord and bless and heal those who are sick. We make this prayer through Christ our Lord. Amen.
இன்றைய மன்னா.
Almighty ever-living God, we praise and thank you, Lord, for the gift of Our Lady of Lourdes as a mother and a consolation to the sick and dying. Through her intercession, help us to pray for the holiness of all the priests. Help us, Lord, to repent and come back to the Lord and bless and heal those who are sick. We make this prayer through Christ our Lord. Amen.
இன்றைய மன்னா.
Almighty ever-living God, we praise and thank you, Lord, for the gift of Our Lady of Lourdes as a mother and a consolation to the sick and dying. Through her intercession, help us to pray for the holiness of all the priests. Help us, Lord, to repent and come back to the